வணக்கம். இன்றைய நாகரிக உலகில் கல்லூரி மாணவ மாணவிகள் உடலும் உள்ளமும் நோயிற்று வாழவும், யோகாவின் பயன்களை எடுத்துரைக்கும் விதமாகவும், பள்ளி மாணவ மாணவியருக்கும் உடல் ஆரோக்கியம் பேணவும், அன்றாட வேலை செய்யக்கூடிய பொதுமக்களுக்கு யோகாவின் நன்மைகள் பயன்கள் குறித்து எடுத்துரைக்கவும் இலவச யோகா பயிற்சி முகாம் நடைபெற்றது. 100க்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அரசு உதவி பெறும் ஹாஜி கர்த்தராவுத்தர் கல்லூரியில் நலம் நாடி என்ற தலைப்பில் இலவச யோகா பயிற்சி முகாம் நடைபெற்றது. இந்த பயிற்சியில் உத்தமபாளையம் யோகா மாஸ்டர் ஸ்ரீதா பங்கேற்று பொதுமக்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் பள்ளி குழந்தைகளுக்கும் யோகாவின் நன்மைகள் பயன்கள், உடலும் உள்ளமும் எவ்வாறு ஒருநிலைப்படுத்துவது, யோகாவின் முக்கியத்துவத்தை விளக்கியும் உடல் மொழியில் பயிற்சி வகுப்புகள் எடுத்தார். உத்தமபாளையத்தில் இயங்கி வரும் ஸ்ரீ யோகா சென்டர் மூலமாக இந்த இலவச யோகா பயிற்சி முகாம் நடைபெற்றது. உத்தமபாளையம் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான கல்லூரி மாணவர்கள், பள்ளி குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு யோகா ஆசனங்களை செய்தனர். இந்த யோகாசனம் தமிழ்நாட்டில் ஸ்ரீ சக்ராவியூவில் படிகள் மேல் செய்யப்பட்டது. இந்த யோகாசனத்தில் சுமார் 50க்கும் மேற்பட்ட ஆசனங்களை கற்றுக் கொடுத்த யோகா ஆசான் ஸ்ரீதா யோகாவில் ஒவ்வொரு ஆசனத்திற்கும் ஒவ்வொரு பயிற்சிகளை எடுத்துக்கொண்டு மனதும் உள்ளமும் ஒருநிலைப்படுத்த வேண்டும் என்று கல்லூரி மாணவர்கள் மாணவிகளுக்கு பொதுமக்களுக்கும் எடுத்துரைத்து அதனை செய்தும் காட்டி விளக்கினார். இதில் பள்ளி குழந்தை தங்களது ஆசான் கற்றுக் கொடுத்த ஆசனங்களை மாணவ மாணவியர்களும் பொதுமக்களும் தத்ரூபமாக யோகாசனம் செய்து காட்டி அதன்படி அவர்களுக்கு பயிற்சி அளித்தும் பெரும் வரவேற்பை பெற்றது. தொடர்ந்து இன்றைய நவநாகரிக உலகின் கல்லூரி மாணவர்கள் செல்போனுக்கு அடிமையாகி தங்களது மனதை ஆபாச படங்களுக்கும் காதல் என்ற மனநோய்க்கும் ஆளாகி வருவதை தடுக்கும் விதமாகவும் இந்த யோகாசன சிறப்பு வாய்ந்ததாக அமைந்ததாகவும் தெரிவித்தனர். தொடர்ந்து யோகாவில் உள்ள ஒவ்வொரு ஆசனங்களும் கற்றுக்கொண்டும் வரும் காலங்களில் இலவசமாக ஸ்ரீ யோகா சென்டர் மூலமாக தேனி மாவட்டம் முழுவதும் கற்றுத்தரப்படும் என்று தொடர்ந்து இந்த யோகாசன பயிற்சியின் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்தும் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஆர்வத்துடன் யோகா பயிற்சிகளை மேற்கொண்டு தங்களது உடலையும் உள்ளத்தையும் ஆரோக்கியமாக பேணுவதற்கு வழிவகை செய்ததற்கு சிறந்த உதாரணம் என்றும் தெரிவித்து தொடர்ந்து யோகா பயிற்சிகளில் ஈடுபடுவோம் என்றும் வாக்குறுதி அளித்திருக்கின்றனர். உத்தமபாளையம் ஹாஜி கர்த்தராவுத்தர் கௌதிய கலை அறிவியல் கல்லூரி தன்னாட்சி உடற்கல்வி பேராசிரியர் அக்பர் அலி சிறப்புரையாற்றி கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கும் பொதுமக்களுக்கும் சான்றிதழும் வழங்கினார்.
கண்ணை மூடுறா.
ரிங் ஃபிங்கரு, அதுக்கப்புறம் இதுவும் இருக்கும். இந்த இது மட்டும்தான் வச்சு கை இப்படி வைக்கணும், ஓகேவா? இப்போ ரைட் சைடு வந்து நம்ம ப்ரீதிங் பண்ணணும் அப்படின்னா லெஃப்ட் சைடு வந்து ப்ரீத் அவுட் பண்ணணும். ஓகே, மறுபடியும் லெஃப்ட் சைடே மறுபடியும் ப்ரீத்.
எடுத்துட்டேன் சார், சொல்லிட்டேன். ஆங்கிள் எல்லாமே சொல்லிட்டேன். எடுத்துட்டேன்.
பண்ணு பண்ணு பண்ணு.
ட்ரெஸ்ஸை சரிப்படுத்தி விட்ருங்க.
இன்சர்ட் பண்ணிக்க.
இன்சர்ட் பண்ணு. ஆ, குட் குட். ஆ, நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், அப்படியே பண்ணுற மாதிரி பண்ணால் போதும் எங்களுக்கு.
மேம், ஹிப்பில் கை வச்சு பேக்கில் பெண்ட் பண்ணுங்க.
ஆ, அவ்வளோதான்.
போதும் போதும் போதும். Okay, relax.
இவ்வளோ ஃபோக்கஸ்.
Next.
இது பேனர் மேலே வச்சு போட்டால் நல்லா இருக்கும். ஏன்னா இந்த பொண்ணு பேனர் மேலே வச்சு பேக் மேலே வச்சு போட்டோம்.
Next.
சரி, அவங்க அந்த
Okay, relax.
அப்படியே இருங்க.